எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சின்ன டிப்ஸோட நான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தாய்ப்பால் ஊட்டுறது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயமோ அதே மாதிரி அந்த தாய்மார்கள் வந்து கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நம்மளோட பாடி வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கும். Back pain, lower hip pain இதெல்லாம் இருக்கும். ஒரு 3 to 6 months வந்து நம்மளுக்கு ஒரு ரெஸ்டிங் டைம் வந்து நமக்கு வந்து உடல்நிலை வந்து திருப்பி ரெக்கவரி ஆகிறதுக்கோ இல்லை நல்லபடியா நம்ம பேக் டு the form வர்றதுக்கோ கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். இந்த மாதிரி டைம்ல ஃபீட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கிறதுக்காக இந்த ஸ்டெப்ஸை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம உட்காந்துட்டு தான் ஃபீட் பண்ணுவோம். அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 months வந்து நம்ம குழந்தைங்களுக்கு உட்காந்து தான் ஃபீட் பண்ணணும். சில குழந்தைங்க வந்து 5 மினிட்ஸ் எடுத்துப்பாங்க, சில குழந்தைங்க ஈவன் ஹாஃப் அன் ஹவர் கூட ஃபீடிங் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்ம ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம்னா ஆல்ரெடி நமக்கு பேக் பெயின் இருக்கும், இன்னும் கொஞ்சம் பேக் பெயின் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால நம்ம ஃபீட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா ஒரு 2லேருந்து 3 தலகாணி எடுத்து நம்மளுக்கு முதுகுக்கு பின்னாடி எங்கேயாவது சாஞ்சி நல்லா உட்காந்துக்கணும். முதுகுக்கு பின்னாடி நல்லா ஒரு 3-4 தலகாணி எடுத்து போட்டுக்கோங்க. இன்னொரு தலகாணி எடுத்து அதுல குழந்தைய பிளேஸ் பண்ணிட்டு ஃபீட் பண்ணும்போது குழந்தை எவ்வளோ நேரம் ஃபீடிங் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஃபீடிங் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கம்ஃபர்டபுளாக உட்காந்து நம்ம ஃபீட் பண்ணும்போது பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னி வந்து ரொம்ப ஜாலியாக முடியும். நம்ம சேனலில் already how to feed a பேபின்ற video போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேறு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye.